இதுதான் இறுதி சார் என் கேள்வி உங்களுக்கு மிக மிக சாதாரணமாக தெரியலாம் நீங்கள் சொல்வது போல் தீவிரவாதம் எதிராக செயல்படும் போராட்டம் என்று நானும் நம்புகிறேன் சரி எப்படியோ தீவிரவாதம் அரசை எதிர்த்து போராடுவதாக நான் நம்புகிறேன் ஏதாவது ஒரு மக்கள் கூட்டத்தின் மீது அநீதி இழைக்கப்படும் போது மக்களிடம் சென்று உதவி செய்வதாக சொல்லி மக்களை ஒன்று சேர்த்து போராடுகிறார் நான் நினைப்பது என்னவென்றால் ஒரு மனிதன் ஒரு சாமானியன் இருந்திருந்தால் நாமும் ஒருவேளை அதை செய்திருப்போம் அவர்கள் செய்தது போல் ஏனென்றால் நாம் என்ன செய்ய முடியும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை நீதிமன்றம் பத்து வருடத்தை கடத்தி விட்டது ஒரு சாமானியனுக்கு அநீதி நடக்கும்பொழுது என்ன வழி உள்ளது என்னை போன்ற சாமானியனுக்கு என்ன அறிவுரை கூற வருகிறீர்கள் எனக்கு ஏதாவது நான் என்ன செய்ய வேண்டும் நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் நீங்கள் கூறுவது உங்களுக்கு நடந்தாலும் சரி எனக்கு நடந்தாலும் சரி கண் கண்முன்னே நம் குடும்பத்தினர் கொல்லப்பட்டால் நாம் தாயும் சகோதரிகளும் கற்பழிக்கப்பட்டால் வீடு கொளுத்தப்பட்டால் என்ன செய்வது நீங்கள் கூறியதை போல்தான் நானும் செய்திருப்பேன் சாதாரண மனிதன் அப்படித்தான் செய்வான் அது சாதாரணம் உங்களுக்கு இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை இல்லை என்றால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அப்படித்தான் முடிவெடுப்பார்கள் வளையல் அணிந்தவன் பேசாமல் இருப்பான் இல்லையென்றால் இது சாதாரண நடவடிக்கை தானே அந்த மனிதனுக்கு இறைவன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நானும் அப்படித்தான் செய்வேன் நான் குரானை படிக்கவில்லை என்றால் அப்பாவி மக்களை கொள்வது தவறு என்று அறியாதிருந்தால் ஒருவேளை நானும் ஒரு அப்பாவியை கொன்றிருந்தால் நானும் எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்று மற்றவர்களைப் போல்தான் நடந்து கொண்டிருப்பேன் யாரோ எனக்கு அநீதி இழைத்து விட்டார் என்பதற்காக நான் இன்னொரு அப்பாவியை கொள்வதில் எந்த ஒரு நீதியும் கிடையாது என்னிடம் ஒருவன் திருடினால் நான் வேறொருவரிடம் போய் திருட முடியாது திருடி அந்த நபரை பிடித்தோம் என்றால் அவரை அடிக்கலாம் தண்டனை கொடுக்கலாம் அது வேறு விஷயம் நான் போய் அப்பாவி மக்களை கொல்ல முடியாது குரானின் கொள்கையை வைத்து பார்க்கும் பொழுது அப்பாவி மக்களை கொல்வது தவறு என்று கூறியிருக்கிறது நான் குரானை பின்பற்றுவதால் நான் எதிர்த்தாக்குதல் செய்ய மாட்டேன் நான் ஆதாரங்களை திருட்டுவேன் அரசை திருப்திப்படுத்த முயற்சி செய்வேன் இருப்பினும் அவன் விடுதலையாகிவிட்டால் நான் சொல்கிறேன் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யாரெல்லாம் பொறுப்போ அது குஜராத் ஆகட்டும் மும்பை ஆகட்டும் அரசியல்வாதிகள் காவல்துறையினர் மக்களை கொன்றவர்கள் குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் தப்பித்து சென்று விட்டாலும் நியாய தீர்ப்பு நாளன்று இறைவன் அவர்களை தண்டிப்பார் முஸ்லீம் ஆகிய நாம் நம்பிக்கை கொள்கிறோம் குரானில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்து தீரும் நியாய நாளன்று கடைசி தண்டனை கிடைக்கும் ஏனென்றால் இந்த உலக வாழ்வு மறு உலக வாழ்வுக்கு சோதனை நம்மால் முடியாது என்று நாம் சிலவற்றை இங்கு விட்டுவிட்டால் நாம் இறைவனிடம் நியாயம் தீர்க்கும் பொறுப்பை விட்டு விடுவோம் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அங்கு தண்டிக்கப்படுவார்கள் இன்றைக்கு நாம் ஹிட்லரை பிடித்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பது அறுபது லட்சம் யூதர்களை கொன்றவருக்கு என்ன தண்டனை கொடுப்பது ஒருவரை கொன்றதற்கு ஒருமுறை கொள்ளலாம் மீதி இருக்கும் பைவ் மில்லியன் நைன் லாக்ஸ் நைன்டி நைன் தௌசண்ட் நைன் நைன்டி நைன் மக்கள் அவர்கள் கொலைக்கு பகரமாக குரானில் சூரா அன்னிசா அத்தியாயம் நான்கு வசனம் ஐம்பத்தி ஆறில் நமது அடையாளங்களை நிராகரித்தவரை நரக நெருப்பில் போடுவோம் அவருடைய தோள்கள் வெந்து உறிந்த பிறகு புது தோள்களை கொடுத்து வலியை உணரச் செய்வோம் இன்றைய விஞ்ஞானத்தில் பெயின் ரிசப்டர் என்ற ஒரு முறை உள்ளது இறைவன் கூறுகிறான் நியாயத்தீர்ப்பு நாளன்று அவனுடைய தோள்கள் கருகி உறிந்த பிறகு புது தோள்களை கொடுத்து அவன் வலியை உணர வேண்டும் இறைவன் விரும்பினால் ஹிட்லரை அவர் அறுபது லட்சம் முறை தண்டிப்பார் ஆனால் நம்மால் அதை செய்ய முடியாது அதனால் நாம் அதை தலைமை நீதிபதியிடம் விட்டுவிடுவோம் இறைவனாகிய தலைமை நீதிபதி இந்த கூட்டத்திற்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களின் நன்றி நீங்கள் உங்களின் அனைத்து கேள்விகளையும் முன்மொழியவே நாங்கள் விரும்புகிறோம் டாக்டர் ஜாகிர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார் இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது என்பது போன்ற கேள்விகள் உள்ளன ஜிஹாத் பற்றியும் தீவிரவாதம் பற்றியும் மேலும் பல அம்சங்கள் பற்றியும் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இது போன்ற கூட்டங்கள் நடத்தி ஜாகிர் நாயக் விளக்கம் சொல்வார் மீண்டும் ஒரு முறை இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது நிகழ்ச்சிக்கு வந்து நம்மை பெருமைப்படுத்திய விருந்தாளிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் காட்டிய அவர்களுக்கு நமது நன்றி மீண்டும் உரிதாக்குகிறேன் இறுதியாக இந்த நிகழ்ச்சியை ரிக்கார்டு செய்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் Aaa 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 아. <목소리나>